அனைவருக்கும் வணக்கம். மொழி பாடம் மற்றும் கணித பாடத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கான திறன் இயக்கம் ஆகஸ்ட் மாத மாதாந்திர மதிப்பீட்டு வினாத்தாள் பதிவிறக்கம் செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வினாத்தாள் பதிவிறக்கம் செய்வதற்கு முன்னாடி தேர்வு நடைபெறும் நாட்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தமிழ் 26ஆம் தேதியும், ஆங்கிலம் 28ஆம் தேதியும், கணிதம் 29ஆம் தேதியும் நடைபெற இருக்கிறது. வினாத்தாள் பதிவிறக்கம் செய்வதற்கு exam.tnschools.gov.in அப்படின்ற போர்ட்டலில் தேர்வு நடைபெறும் நாட்களுக்கு முந்தைய நாள் 9 மணி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். டீச்சர் லாகின், HM லாகின் அல்லது ஸ்கூல் லாகின்ல வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நெக்ஸ்ட், நீங்கள் பதிவிறக்கம் செய்த வினாத்தாள்களை வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வழங்க வேண்டியதில்லை. ஏற்கனவே நீங்கள் திறன் தேர்வு வச்சிருப்பீங்க, அதுக்கான மதிப்பீட்டு விவரங்களையும் மதிப்பெண் விவரங்களையும் எமிஸில் பதிவு செஞ்சிருப்பீங்க. அப்படி பதிவு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பாடங்கள்லையுமே 17க்கு மேலே 17 மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலரில் இருக்கும். திறனுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நோ அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த மாணவர்களுக்கு வந்து நீங்கள் பயிற்சியோ மறுபடியும் மாதாந்திர மதிப்பீட்டு தேர்வுகளோ வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த மாணவர்களுக்கு நேரம் எஸ் அப்படின்னு இருக்கோ அந்த மாணவர்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இந்த மாதாந்திர மதிப்பீட்டு தேர்வுகள் வந்து வைக்க வேண்டும். ஸோ இப்போ வந்து இந்த வகுப்பில் 5 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதில் 4 மாணவர்களுக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர்வு வந்து வைக்கணும். திறன் இயக்கம் தொடர்பான தேர்வுகள் வந்து கண்டக்ட் பண்ண வேண்டும். அதற்கான வினாத்தாள்கள் பதிவிறக்கம் செய்யறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல TN schools exam அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் சைன்இன் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஆசிரியர் தங்களுக்கான இண்டிவிஜுவல் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிக்கலாம். பள்ளி தலைமை ஆசிரியர் தங்களுக்கான ஐடியையும் பயன்படுத்திக்கலாம். அல்லது ஸ்கூலுக்கான யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிட்டு கீழே தெரியக்கூடிய கேப்ஸாவை அப்படியே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சைன்இன் கொடுத்துருங்க. சைன்இன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிஃபால்ட்டாகவே டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் வந்து செலக்ட் ஆகிருக்கும். ஸோ எங்கள் பள்ளி நடுநிலை பள்ளி, அதுலேயும் 6, 7, 8 ஒரே செக்ஷன் தான் இருக்குது அப்படின்றனால எங்களுக்கு டிஃபால்ட்டாகவே இந்த மாதிரி வந்துடும். உங்கள் பள்ளியில் செக்ஷன்ஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய கிளாஸஸை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு கிளாஸஸாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ 6ஆம் வகுப்புக்கான திறன் இயக்கத்திற்கான ஆகஸ்ட் மாதத்திற்கான வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்யறதுக்கு கீழே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் எந்த டைம் டேட்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டேட்ல இந்த டைம்ல இருந்து இந்த டேட்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஸோ கீழே தெரியக்கூடிய அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வகுப்புக்கான வினாத்தாள் வந்து பதிவிறக்கம் ஆயிரும். ஸோ இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் பிரிண்ட் போடும்பொழுது வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது கிடையாது. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, எத்தனை மாணவர்களுக்கு நேரம் எஸ் இருக்கோ அந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து மதிப்பீட்டு வினாத்தாள் கொடுத்து திரும்ப மறுபடியும் அவங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறீங்க. ஸோ அதனால அந்த மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் வந்து இங்கே பிரிண்ட் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் 7ஆம் வகுப்புக்கு அதே மாதிரி டவுன்லோடை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 8ஆம் வகுப்புக்கும் இதே மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. 6 மற்றும் 7ஆம் வகுப்புக்கு ஒரே வினாத்தாள்கள் தான். 8 மற்றும் 9ஆம் வகுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் வினாத்தாள்கள். ஸோ பதிவிறக்கம் செய்துட்டு மாணவர்களுக்கு கொடுத்து கண்டக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஆங்கிலம் மற்றும் அடுத்து பார்த்தீங்கன்னா கணித வினாத்தாள்களையும் பதிவிறக்கம் செய்து இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தேர்வுகளையுமே கண்டக்ட் பண்ணிக்கோங்க. கண்டக்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அதை திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா எமிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்ல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா 29/8/2025 இருந்து இந்த மதிப்பெண் விவரங்களை திரும்ப மறுபடியும் எமிஸ்ல போயிட்டு நம்ம வந்து பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபைனலாக இந்த பேஜ் வந்துட்டு லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.